Hi friends, welcome back to channel Aishu's kitchen. நான் உங்கள் ஐஷு. ஸோ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நம்ம சாமி கும்பிடுற நாள். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்ச தினை மாவு லட்டு. ஸோ அதை எப்படி நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நான் இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தினை மாவு நான் எடுத்திருக்கேன். ஸோ தினை வாங்கி கூட நம்ம வறுத்து அதை ஊற வச்சு அரைச்சி கூட செய்யலாம். பட் நான் டேரெக்டாக ரெடிமேட் மாவே எனக்கு கிடச்சிது. ஸோ மாவு வாங்கி இது வந்து வாசம் வர அளவுக்கு வந்து நம்ம இதை மாவு வந்து வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வறுத்து எடுத்துகிட்டு இது வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எந்த மெஷரிங் கப்பில் வந்து நம்ம தினை மாவு எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அந்த நாட்டு சர்க்கரையை வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது என்ன, இதுக்கு இதில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பாகுபதம் பார்க்க தேவையில்ல. ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து முருகனுக்கு அவங்க லவ் பண்ணப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்த ஒரு டிஷ்ஷு. தேவையான அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஒரு பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லலாம் முருகனுக்கு. ஸோ அதை அன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணுறோம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு பாத்திரம் வச்சு அதில் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ போட்டுக்கலாம். என்கிட்ட முந்திரி அவ்வளோதான் இருந்தது, நான் அதை நுணுக்கி போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து தினை மாவோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நாட்டு சக்கரை பாகு, அதை கொஞ்சமாக சேர்த்து நம்ம சூடாக இருக்கும்போதே நம்ம கிளறிடலாம். ஏன்னா சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து லட்டு பிடிக்க வராது. ஸோ அதுக்காக சூடாக பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது வேணும்னா நம்ம இது கூட வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். சொல்லலை நான், இதை காட்டலை. இது கூட நான் தேனை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் ரொம்ப ஸ்பெஷலும் கூட. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சி உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சூப்பராக நம்மளுடைய தினை மாவு லட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ தேனும் தினைமாவும் கலந்துனக்கு நான் தருவேனே முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே இருக்குது. ஸோ அதை அதை வந்து நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.